ஊர்காவல் சாமிகளே உங்க பாதம் கும்பிடுறோம். மண்ணு செழிச்சிடணும், மாமழையும் பெஞ்சிடணும், ஊரு செழிச்சிடணும், உந்தன் பணி செய்திடணும். தானதன தான நன்னே தன்னானே தான நன்னே. பிள்ளையாரப்பா ஐயனார் கருப்பசாமி இருளப்பசாமி சொடலமாடா முண்டா வேட்டக்காரா மதுர வீரா ஏரிமுனியப்பா காட்டழகு கருப்பராயா ஐந்து வீட்டு சாமி வெள்ளிங்கிரியப்பா திருசடையப்பா சாஸ்தா ஏரல் அருணாச்சலா பெருமாண்டியப்பா சுயம்புலிங்கசாமி போத்திச்சாமி முத்துக்குட்டிசாமி தன்னாசி மாயாண்டி பேயத்தேவா வாசிமலையா வண்டி கருப்பா கட்டிபெற கருப்பழகா பாலகுருநாதா உய்யன சக்கப்பா காத்தவராயா காடேஸ்வரா மாந்தியப்பா பொன்னர் சங்கரா செல்வகுமாரா சின்ன வீர பெரிய வீர முன்னோர் வெட்டி பிளந்த தேசத்தை ஒட்டி நாம இணைச்சிடணும். ஆயிரம் ஆண்டு கால அடிமைன்னு எண்ணுகிற அத்தனை பேர்களையும் ஆம்பரையாக்கிடணும். தாய் மதத்தை விட்டு பேய் மதத்துக்கு ஓடுகிற ஓடுகாலி பயல்களுக்கு நல்ல புத்தி தந்திடணும். ஹிந்து நாட்டில் இருந்துகிட்டு உணவு தானே உண்டுக்கிட்டு குண்டு கிண்டு வைக்கிற கருங்காலி கூட்டத்தை நாசமாக்கிடணும். உன் புகழ் பரப்பிடவே உன் பணி செய்திடவே ஊரு போற்றும் உத்தமரா நாடு போற்றும் நல்லவரா நாங்கள் எல்லாம் ஆகிடணும், நல்லாசி தந்திடணும். நாங்கள் எல்லாம் ஆகிடணும், நல்லாசி தந்திடணும்.